இறந்த பிறகு யமலோகத்தை தவிர்த்து நேராக விஷ்ணுலோகத்திற்கு பயணிக்க விரும்பினால், தங்களை மட்டுமல்ல தங்கள் பெற்றோர் மற்றும் மனைவியின் பத்து தலைமுறைகளை ரட்சிக்க விரும்பினால், அக்டோபர் மூணு வெள்ளிக்கிழமை வரும் புரட்டாசி மாதத்தின் சுக்ல பக்ஷத்தின் பாபாங்குஷ ஏகாதசி விரதம் இருப்பது சிறந்த வழி. இந்த ஏகாதசி மிகவும் புண்ணியமானது. அனைத்து பாவங்களையும் அழித்து சொர்க்கத்தையும் முக்தியையும் அளித்து மேலும் உடல் ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. ஒருவர் இந்த ஏகாதசி விரதத்தை தற்செயலாக கூட வேறு ஏதேனும் நோக்கத்திற்காக கடைபிடித்தால் அவர்கள் ஒருபோதும் யமலோகத்தின் சித்திரவதைகளை அனுபவிக்க இயலாது. மேலும் இந்த நாளில் யாராவது பக்தியுடன் தங்கம், எள், நிலம், பசு, அன்னம், தண்ணீர், குடை மற்றும் காலணிகளை தானம் செய்தால் அவர்கள் யமராஜரின் பார்வையிலிருந்து என்றென்றும் விடுபடுவார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை அனுசரிப்பவர் ஒரு அழகான மனைவி, செல்வம், நல்ல நண்பர்கள் மற்றும் நீண்ட ஆயுள் போன்ற பல உலக இன்பங்களை சிரமமின்றி பெறுவார்கள். மேலும் விரதத்துடன் இரவு கண் விழித்தால் இறந்த பிறகு அவர் ஒரு தெய்வீக வடிவத்தை எடுத்து சதுர்புஜ் கருடத்வஜத்துடன் மலர் மாலையால் அலங்கரிக்கப்பட்டு பீதாம்பர் ஆடைகளை அணிந்து வைகுண்டத்தை அடைவார்கள். அனைவரும் இந்த புண்ணியமான பாபாங்குஷா அல்லது பஷாங்குஷ் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த ஏகாதசி திதி அக்டோபர் இரண்டாம் தேதி மாலை ஏழு பத்து மணி முதல் அக்டோபர் மூணாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கும். மேலும் அக்டோபர் மூணாம் தேதி விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி நாளிலும் அதன் காலத்திலும் அன்னம் மற்றும் அரிசி பொருட்களை உட்கொள்வது தடை செய்யப்பட்டுள்ளது.